முட்டை குடிச்சு மட்டையான கோபியை கரை சேர்க்கிற ராதிகா பாக்கியாவுக்கு குட் பை சொன்ன வாரிசு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் தாத்தா இறந்ததுக்கு அப்புறமும் அவர் எழுதி வச்ச கடிதத்தை வச்சு மொத்த குடும்பமுமே அழுது வேதனைப்படுறாங்க. அதுலேயும் தாத்தாவினுடைய இறப்பு திடீர்னு இருக்கிற பட்சத்தில் ஒவ்வொருத்தங்களுக்குமே தனித்தனியாக அவர் லெட்டர் எல்லாமே எழுதி வச்சு அவங்களுக்கு சேர வேண்டிய சொத்துகளையுமே தனித்தனியாக எழுதி வச்சிருக்கிற இந்த தாத்தாவினுடைய முடிவு பார்த்தீங்கன்னா யதார்த்தத்தையும் மீறி அமைஞ்சிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அடுத்ததாக வழக்கம் போலவே கோபிக்கு எதனா ஒரு பிரச்சனை அப்படின்னா அவர் தேடி போகிறது மதுக்கடைக்கு தான். அப்படிதான் இப்போ பட்ட அவமானத்துக்குமே ஒட்டுமொத்த குடும்பமாக சேர்ந்து ஒதுக்குனதுக்கும் தன்னுடைய வேதனையை தீர்க்கிற வகையில் நண்பரோட ஒயின் ஷாப்புக்கு போயிட்டாரு. அங்கே போனதும் அழுது புலம்பி பாக்கியாவை பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற அதே டயலாக்கை சொல்லியே குடிக்க ஆரம்பிச்சாரு. ஆனால் ஒவ்வொரு குடிக்கும் ஏதாவது காரணங்களை சொல்லி கணக்கே இல்லாமல் கடை மூடுற வரைக்குமே மூக்கு முட்டை குடிச்சு மட்டையாயிட்டாரு. ஆனாலும் வீட்டுக்கு போகாமல் இன்னும் வேணும்னே கேட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இவரோட நிலைமை ரொம்ப மோசமான நிலையில கோபியினுடைய நண்பர் அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போகிறதுக்கு முயற்சி எடுக்கிறாரு. ஆனாலும் கோபி வலுக்கட்டாயமாக குடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த நண்பரால் எதுவுமே பண்ண முடியாமல் அவர் வேடிக்கை பார்க்குறாரு. அந்த நேரத்தில் ராதிகா கால் பண்ணி கோபி எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கோபியினுடைய நண்பர் கோபி இருக்கிற நிலைமையை எடுத்து சொன்னதும் அந்த இடத்துக்கு ராதிகா வந்துடுறாங்க. வந்ததும் ராதிகா கோபி மூக்கு முட்டை குடிச்சிருக்கிறத பார்த்து வேற வழியே இல்லாமல் வீட்டில் எப்படியாச்சும் கொண்டு போய் கரை சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கைத்தாங்களா கோபியை பிடிச்சி வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனால் அங்கே மயு இருக்கிறதுனால இந்த இக்கட்டான சூழ்நிலையில ராதிகா என்ன பண்றதுன்னு தெரியாம தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா விடிஞ்சதும் வழக்கம் போலவே கோபி கிட்ட தன்னுடைய கச்சேரியை ஆரம்பிப்பாங்க. ஆனால் ராதிகா என்ன சொன்னாலுமே தலையாட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா கோபி குடிக்க போகிறது வழக்கமாயிடும். இதை தொடர்ந்து பாக்கியாவோட குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தங்களுமே அவங்களுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது எழில் அமிர்தா கிட்ட நாம இருந்து கிளம்புற நேரம் வந்துருச்சு, எல்லார்கிட்டையுமே சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி மாடியிலிருந்து வராங்க. இவங்க கிளம்புறத பார்த்து இனியா போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா அழுது தடுக்கிறாங்க. ஆனால் எழில் சமாதானப்படுத்திட்டு நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி எல்லார்கிட்டையுமே சொல்லிட்டு பாக்கியாவுக்கு குட் பை சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அத்தோட இந்த குடும்பத்துக்கு எல்லாமே நீதான் இருந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியா செழியன்கிட்டையுமே எல்லா பொறுப்பையுமே ஒப்படைச்சிட்டு எழில் வந்துட்டு கிளம்புறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தாத்தாவினுடைய இறப்பிற்கு அப்புறமா எழில் வந்துட்டு மறுபடியும் பாக்கியாவோட குடும்பத்தோடவே இருந்துடுவார் அப்படிங்கிற மாதிரியா தான் கண்டிப்பாக இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. Because தாத்தாவும் போயிட்டாரு அண்டு எழிலும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே உடஞ்சிடுவாங்க அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக எழில் வந்துட்டு கூடவே இருப்பார் அப்படிங்கிற மாதிரியா தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் எழில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சபதத்தில் உறுதியாக இருந்து எப்படியோ தான் சாதிச்சுட்டு தன்னுடைய சொந்த காலில் நின்னதுக்கு அப்புறமா தான் இந்த வீட்டுக்கு வருவேன் அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக இருக்கிறாரு. கண்டிப்பாக இதுக்கு பாக்கியாவுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மறுப்புமே சொல்ல போகிறது கிடையாது. அண்ட் எனிவே இப்போ தாத்தா இல்லை, எழிலுமே பார்த்தீங்கன்னா மறுபடியும் தனியாகவே போயிட்டாரு. ஸோ இனி இந்த Bakyalakshmi சீரியல் எப்படி மூவ் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.